Tamil voice வழங்கும் பலசரக்கு பலசரக்கு பலதும் பத்தும்.
வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம், உங்கள் காதலி முகத்தில் 1000 வாட்ஸ் பல்பு எரிய வைக்க வேண்டுமா? tamiltv.com. எல்லா ஆண்களும் தனது மனைவி காதலி முகத்தில் வெட்கமும் புன்னகையும் நிறைந்திருக்க வேண்டும் என்றுதான் விரும்புவார்கள். பெண்களுக்கு தாங்கள் தான் அழகாக தெரிய வேண்டும் என்ற ஆசை உண்டு. ஆண்களுக்கு பெண்களை அழகுபடுத்தி பார்க்க வேண்டும் என்ற ஆசை உண்டு. இந்த இரண்டும் நிகழும் தருணம் கண்டிப்பாக ஒரு அமர காவியமாக தான் இருக்கும். ஆனால் எப்படி இந்த தருணத்தை ஏற்படுத்திக் கொள்வது? இது தானாக அமையும். ஆனால் சில நேரங்களில் உங்களது செயல்களால் நீங்களாகவே அமைத்தும் கொள்ளலாம். அதற்கு உங்கள் காதல் மனைவியிடம் அந்த சூழலுக்கு ஏற்ப கொஞ்சம் மாற்றி பேசினால் போதும். அவர்களது முகத்தில் பைசா செலவின்றி 1000 வாட்ஸ் பல்பு எரிய வைக்க முடியும். மற்றவர் முன்பு பெருமையாக பேசும்போது இந்த செயல் பெண்களின் முகத்தில் வெட்கத்தை மட்டுமன்றி அவர்களது அகத்தில் உங்களுக்கு உயர்ந்த இடத்தையும் பெற்றுத்தரும். ஒரு முறையாவது மற்றவர் முன்பு உங்கள் காதலி பற்றி பெருமையாக பேசி பாருங்கள். அப்போதுதான் அந்த கண்கொள்ளா காட்சியை பார்க்க முடியும். முத்தம். முத்தம் என்பது உறவின் ஆழத்தை வெளிப்படுத்தும் செயல். உங்கள் காதல் துணையின் முகத்தில் வெட்கம் வெள்ளம் என வழிந்தோடுவது காண வேண்டும் எனில் சரியான நேரத்தில் முத்தம் கேட்டு பாருங்கள். நடிகைகளோடு ஒப்பிடுதல். கோலிவுட்டில் மட்டுமல்ல, பாலிவுட், ஹாலிவுட் வரையிலும் கூட பெண்களை நடிகைகளோடு ஒப்பிடும் போது வெட்கம் விண்ணை தாண்டி வந்துவிடும். அழகு. பெண்கள் என்றாலே அழகுதானே. காலம் காலமாக பெண்களை இப்படி உவமைப்படுத்தி கூறுவதற்கு கருவும் காரணமும் ஆண்கள்தான். அழகு என்றால் எடக்கு மடக்காக பேசும் பெண்களுக்கு கூட நொடியில் வெட்கம் பூத்துவிடும். அவர்களது பெயரில் கவிதை வாசித்தல். அனைவராலும் வாலி வைரமுத்துவாக இருக்க முடியாது. ஆனால் பட்டி டிங்கரிங் வேலை எல்லாராலும் பார்க்க முடியும் அல்லவா? ஆம், அங்கே இங்கே சுட்டு அதில் உங்கள் காதலியின் பெயரை சொருகி அவர் முன்னே வாசித்து பாருங்கள். முத்தங்கள் கூட பரிசாக கிடைக்கலாம். அது திருடியது என அவர் அறியாமல் இருந்தால். குழந்தைகள் பற்றி பேசுதல். குழந்தை பெற்றுக்கொள்வது பற்றி பேசும்போது கண்டிப்பாக அனைத்து பெண்களின் முகத்தில் வெட்கம் எனும் பூ இதழ் விரியாமல் பூக்கும்.
திருமண ஆசையை தூண்டுதல். காதலின் மிகுதியில் இருக்கும் நிலையில் திருமணத்தை பற்றிய பேச்சை எடுத்து பாருங்கள். வெட்கம் மட்டுமன்றி வனத்து பூச்சி, ரோஜா தோட்டம் என பலவன பெண்களின் முகத்தில் பூக்கும், சீரகடித்து பறக்கும்.
tamiltv.com.
இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம். உங்கள் காதலி முகத்தில் 1000 வாட்ஸ் பல்பு எரிய வைக்க வேண்டுமா? மீண்டும் நாளை மற்றுமொரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களது இணையதளத்தோடு. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.